வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 22. முருகப்பெருமானே, எப்போது உம்மை காணும் பாக்கியத்தை நான் பெறுவேன் என்று மிகவும் பணிவன்போடு முருகப்பெருமானை நோக்கி கேட்கிறார் நம் அருணகிரிநாதர். முருகப்பெருமான் நமக்கு காட்சி தர வேண்டி பாட வேண்டிய பாடல் தாங்க இந்த திருப்புகழ் 22. அந்தகன் வருந்தினம் பிறகிடச் சந்தத மும்வந்துகண் டரிவையர்க் கன்புரு குசங்கதந் தவிரமுக் குணமாள. அந்திப கலென்றிரண் டையுமொழித் திந்திரியஞ் சஞ்சலங் களையறுத் தம்புய பதங்களின் பெருமையைக் கவிபாடிச் செந்திலை யுணர்ந்துணர்ந் துணர்வுறக் கந்தனை யறிந்தறிந் தறிவினிற் சென்றுசெ ருகுந்தடந் தெளிதரத் தணியாத சிந்தையு மவிழ்ந்தவிழ்ந் துரையொழித் தென்செய லழிந்தழிந் தழியமெய்ச் சிந்தைவ ரஎன்றுநின் தெரிசனைப் படுவேனோ கொந்தவிழ் சரண்சரண் சரணெனக் கும்பிடு புரந்தரன் பதிபெறக் குஞ்சரி குயம்புயம் பெறஅருக் கருமாளக் குன்றிடி யஅம்பொனின் திருவரைக் கிண்கிணி கிணின்கிணின் கிணினெனக் குண்டல மசைந்திளங் குழைகளிற் பிரபைவீசத் தந்தன தனந்தனந் தனவெனச் செஞ்சிறு சதங்கைகொஞ் சிடமணித் தண்டைகள் கலின்கலின் கலினெனத் திருவான சங்கரி மனங்குழைந் துருக முத்தந் தர வருஞ்செழுந் தளர்நடைச் சந்ததி சகந்தொழுஞ் சரவணப் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Muruganum Naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த திருப்புகழோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.